சார்.
ஆ, வாங்க.
சார், சாரி சார், நீங்க சாப்பிடும் போது வந்துட்டேன். சரி, ஓகே சார், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. என்னாச்சு சொல்லுங்க.
இல்ல சார், ஆதி சார் வந்து 3 டேஸ் லீவ் அப்ளை பண்ணியிருந்தாரு. அதான் அந்த லீவ் பத்தி அட்மின் சைட்ல இருந்து எந்த இஷ்யூவும் இல்ல அப்படின்னா கிளியர் பண்றதுக்காண்டி உங்ககிட்ட கேட்டுட்டு வர சொன்னாங்க சார். ரேஷ்மா மேம் கிட்ட கேட்டதுக்கு ரேஷ்மா மேம் ஓகே சொல்லிட்டாங்க சார். நீங்க தான் சார் இன்னும் அப்ரூவ் பண்ணாம இருக்கீங்க. வேகன்சியை பொறுத்து அவருக்கு அப்ரூவ் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அட்மின் உங்ககிட்ட கேட்டுட்டு வர சொன்னாங்க சார்.
மவன சித்தடா. நீங்க என்ன பண்றீங்க, நான் சொன்னேன்னு சொல்லிட்டு அந்த லீவை கேன்சல் பண்ண சொல்லுங்க, சரிங்களா? அட்மின் சைட்ல இருந்து நான் வந்து அட்மின் கால் பண்ணி சொல்லிக்கிறேன்னு சொல்லுங்க.
ஓகே சார், பட் ஆனா சார் எமர்ஜென்சின்னு.
ஷீனா, 3 டேஸ்லாம் அவனுக்கு வேண்டாம். 1 வீக்கா லீவ் அப்ரூவ் பண்றதுக்காண்டி தான் சொல்றேன், சரிங்களா? நான் அதை அவன்கிட்ட பேசிக்கிறேன். அட்மின் சைட்ல இதை நீங்க டிஸ்கஸ் பண்ணிக்க வேண்டாம். நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன்.
ம், சரி, ஓகேங்க சார்.
மவன சிப்பி என்கிட்ட வந்துதானடி ஆகணும். சின்ன பேச்சு பேசுன, வாடி வா, உனக்கு இருக்கு. போய் 5 நிமிஷம் ஆச்சு. ஆக்சுவலா வந்திருக்கணும் இந்நேரம். 1 2 3 4 5 6. டி மச்சான். சரி வா மச்சான், வா மச்சான் உட்காரு. மச்சான் நீ பண்றதெல்லாம் சுத்தமா நல்லா இல்ல பாத்துக்கோ. ஆமா, டென்ஷன் ஆயிரு வேண்டாம். சின்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ, எதுவுமே நல்லா இல்ல. டேய் நல்லா இருக்குடா மச்சான். நீ சாப்பிட்டதை சொன்னியா? டேய் பக்கி, உனக்கு தெரியாம எப்படி சாப்பிடுவேன்? 4 பீஸ் ஆர்டர் பண்ணேன்டா. நான் 2 ஆர்டர் போட்டு நான் சாப்பிட்டுட்டேன். உனக்கு தான் 2 வச்சிருக்கேன். அல்பம் சாப்பிட்டு தொலை. நீ பண்றதெல்லாம் எதுவுமே நல்லா இல்ல பாத்துக்கோ. இல்லடா நல்லாதான் இருக்கு. நான் ஆர்டர் பண்றது எல்லாமே நல்லா தானே இருக்கும். என் டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லுவீடா. டி அதுவோட இப்ப முக்கியம், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல ஷாலினி நானும் வெக்கேஷன் வெளியே போறோம்னு சொல்லிட்டு 1 வீக். நீ என்னடா கேன்சல் பண்ணி வச்சிருக்க? மச்சான் ஆல்ரெடி டாக்டர் இல்ல மச்சான். என்னடா நீ வேற சும்மா நொய்யி நொய்யின்னுகிட்டு. ஆமா 2 லெக் பீஸ் இருக்கு பாரு, மூடிக்கிட்டு உட்காந்து லெக் பீஸ கடி. டேய் புரியுதா இல்லையடா? என்னடா மச்சான் நீ எல்லாம் வேணுக்குன்னு தான் பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாருல மச்சான், உன் ஆடி மாசம் விரதத்துக்காண்டி என்ன காவு வாங்காத சொல்லிட்டேன். ஆமா நீ விரதம் இருக்கேன்னா அது உன்னுடைய பாடுறா, எனக்கு என்னடா வந்துச்சு? இங்க பாரு, நானும் ஷாலினியும் நாளைக்கு வெளியே போறோம்னு முடிவு பண்ணிட்டோம். 1 வீக் கண்டிப்பா போய் தான் ஆகணும். நான் கூட 1 வீக் கூட லீவ் சொல்ல தெரியுமாடா மச்சான்? 3 நாள் தானே சொன்ன, மரியாதையா லீவ் அப்ரூவ் பண்ணி விட்டுரு. என்னடா மச்சான் பொறுப்பு இல்லாத டாக்டர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ. நீ அவசரத்துக்கு பிறந்தவனே, நீ அவசரம் புரியுதா இல்லையா உனக்கு? என்னடா நீ இங்க பாரா, அடிச்சன்னு வச்சுக்கோ மூஞ்சி முகரெல்லாம் உடஞ்சிரும் பாத்துக்கோ. ஒழுங்கு மாதிரியே லீவ் அப்ரூவ் பண்ணிரு. <laughs> முடியாது மச்சான், லீவ்லாம் அப்ரூவ் பண்ண முடியாது. நீ 1 வீக் எங்கேயும் போக முடியாது மவனே. என் கூட தாண்டி குப்பை கொட்டி ஆகணும். அது எப்படி, அது எப்படி? உன்னுடைய சாபம். நம்மளோட பிளான் எப்படி இருக்கு? மாசா கெத்தா? இவன் கிட்ட மிஞ்சினாலும் காரியம் நடக்கிறாது, வேற வழியே இல்ல. கெஞ்சினா மட்டும்தான் காரியம் நடக்கும். மச்சான் என்ன மச்சான்? மச்சான் எனக்கு என்னென்ன வேணும், எப்படி எப்படி வேணும்னு உனக்கு எல்லாமே தெரியும்ல மச்சான். ஆமாத மச்சான், அதனாலதான் பாரு உனக்கு 2 லெக் பீஸ், எனக்கு 2. நான் பசியில சாப்பிட்டுட்டேன், செம்ம டேஸ்ட். நீ வேணா சாப்பிடு. டேய் எனக்கு இது வேணாம்டா. சரி வேண்டாம்னா போ. டேய் மச்சான் ரொம்ப பண்ணாதடா மச்சான், அவளே ஏற்கனவே கஷ்டப்பட்டு உஷார் பண்ணிருக்கேன் தெரியும்ல. இந்த மாதிரி பாதியிலே முறுக்கு கட்ட போட்டா எப்படிடா? டேய் டேய், டேய் நான் எதுவுமே பண்ணல மச்சான், நான் உள்ளதான் சொல்றேன். உனக்கு ஹாஸ்பிட்டல் ஆல்ரெடி தெரியும் தானே, இங்க வேலை செய்யறதுக்கு ஆல்ரெடி டாக்டர்ஸே இல்ல, ஷிஃப்ட் எவ்வளவு கஷ்டமா ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இதுல நீயும் லீவ் பண்ணிட்டு போட்டா என்ன பண்றது? டேய் வெண்ண, அது உனக்கு வரும்போது தெரியலையாடா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். உனக்கு மட்டும் நான் ஷிஃப்ட் சேர்த்து பார்த்தல, எனக்கு சேர்த்து பாடுறா நீ. ஆமா வேற என்ன வேலை இருக்கு உனக்கு? பொண்டாட்டி கூட எப்படியும் போயிட்டு இருக்க முடியாது, அப்புறம் என்ன ஹாஸ்பிட்டல்லயே கடை. இந்த வாய்க்கு தாண்டி உனக்கு லீவ் அப்ரூவ் பண்ணாம வச்சிருக்கேன். பேசு பேசு, உன்னால பேச மட்டும்தான் முடியும். உன்கிட்ட என்னடா பேசுறது? நான் ரேஷ்மா கிட்ட போய் பேசிக்கிறேன். போ போ போய் பேசு. உன் ரேஷ்மா குக்கா மட்டும் சொன்னா மட்டும் ஓகே ஆகாது, நான் சொன்னாலும் ஓகே ஆகணும். டேய் போடா உன்ன மச்சான் சத்தியமா சொல்றேன்டா, அடிச்சு மண்டே உடைச்சிருவேன். சரி பரவாயில்ல விட்றா மச்சான். இங்க பாரு, ஃப்ரெண்ட்ஷிப் தான்டா எப்பவுமே முக்கியம். ஃப்ரெண்ட்ஷிப்காக நில்லு. தயவு செஞ்சு அதை நீ சொல்லாத. அனு வந்தா பாதியிலே எனக்கு கழட்டி விட்டு ஓடிடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஷீனா, ஏன் ரகு ரூம்ல இருந்து ரொம்ப சத்தம் வந்துகிட்டே இருக்கு, என்னாச்சு?
மேம் சாரும் ஆதி சாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க மேம். அதான் மேம்.
பேசிக்கிட்டு இருக்கானுங்களா? பேசிக்கிட்டு இருந்தா ஏன் இவ்ளோ சத்தம் வருது? ஏதாச்சும் இஷ்யூவா?
மேம் ஆதி சார் லீவ் கேட்டிருந்தார்ல மேம், அதை ரகு சார் கேன்சல் பண்ணிட்டாரு.
சிவன் ஏன் அப்படி பண்ணா?
தெரியல மேம்.
சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஓகே.
சிவ என்ன கிளம்பி ரெடியா இருப்பான்னு பார்த்தா கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டா. நேத்து நைட்டு கொஞ்சம் ஞாபகம் மறதியில வேண்டாம்னு என்னமோ வளரிட்டேன், அதுக்காண்டி இப்படியா? சரி நேத்து முடியாம போனதை இன்னைக்கு முடிச்சிடுறா கார்த்தி. ஜெனிஃபர்,
என்ன?
வேஷ்டி சட்டெல்லாம் கட்டியிருக்கேன் அதான்.
சரி இப்போ என்ன பண்ணணும் அதுக்கு நானு?
சின்னடி இப்படி எடுத்தோம் கவுத்தோம்னு பேசினா எப்படி ஆரம்பிக்குதான்? நல்லா சிரிச்சுக்கிட்டு ஜாலியா பேசினா தானே ஆரம்பிக்க முடியும்.
என்ன ஆரம்பிக்க போறீங்க இல்ல என்ன ஆரம்பிக்க போறீங்கன்னு கேட்டேன்.
அப்போ உனக்கு ஓகேவா? ஆரம்பிக்கவா?
என்ன ஆரம்பிக்க போறீங்கன்னு தான் கேட்டேனே தவிர ஆரம்பிங்கன்னு சொல்லல. ஆமா தேவையில்லாம பக்கத்துல வந்தேன்னு வச்சுக்கோ கண்ணு பழுத்துரும். நேற்று நைட்டு கூப்பிடுறேன், உட்காந்து ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டு இருக்கேன். இல்ல நானா கேட்டேன் உன்கிட்ட, இல்ல நானா கேட்டேன் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு? சாரா தானே கேட்டீங்க பர்த்டே கிஃப்ட் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு என் மைண்டை வாஷ் பண்ணி என்னென்னலாம் பேசுன நீ?
பேசினேன் தாண்டி, நடந்த பிரச்சனைல மறந்துட்டேன்டி, சாரிடி. இன்னைக்கு நைட் ஓகே, ஒர்க் அவுட் பண்ணிடலாம்.
அப்படியா? இன்னைக்கு நைட்டு நான் ஃப்ரீயா இல்ல, ஒன்னும் ஒர்க் அவுட் பண்ண முடியாது, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
Jennifer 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 please Jennifer, சொல்லுல பட்டுல தங்குல, ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி.
நீ எனக்கு தரேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிருக்கல, எனக்கு பேபி வேணும்டி.
போய் கடையில எங்கேயாச்சும் கிடைக்குதானே பாரு.
சரி, இது கடையில கிடைக்கிற விஷயம்லாம் இல்ல. நம்ம ரெண்டு பேரோட அன்புல வர விஷயம், காதல்ல வர விஷயம்.
ரொம்ப வழியாத, கேவலமா இருக்கு. எனக்கு முடியவே முடியாது. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயே ஆகணும். நான் வரேன்னு சொல்லிட்டேன். அதுவும் இல்லாம இன்னைக்கு ஆதி வேற மதியமே போறானா. சோ என்னால முடியவே முடியாது.
என்ன ஜெனிஃபர் இப்படி சொல்ற நீ? சரி, நான் பண்ணது சாரி, அதுக்காண்டி இப்படியா?
ஆமா அப்படிதான். என்ன
ஜெனிஃபர் ப்ளீஸ் டி.
ரொம்ப கெஞ்சாத, பார்க்க சகிக்கல. ஆமா. சரி ஓகே.
ஓகேவா? சிப்பமே
நேரம் காலம்லாம் இல்லையா அதுக்கு? ஆமா சிப்பமே வா, அடி வாங்கவ சொல்லிட்டேன். நைட்டு தான்.
அப்போ ஓகேல, அது போதும்.
போடா புருக்கி.
ஜெனிஃபர், ஜெனிஃபர்.
என்ன?
இல்ல ஜெனிஃபர், இப்போ நம்ம ஒரு விஷயத்த புக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கேன், அது நமக்கு தான் அப்படின்னா அட்வான்ஸ் டோக்கன் மாதிரி எதனா தருவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் தரலாம்ல நீ?
ரொம்ப தான் ஆசை, அட்டி வாங்கவ சொல்லிட்டேன். தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தானா.
Jennifer, Jennifer please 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 Jennifer.
அதெல்லாம் முடியாது. ஆமா வெளியே அத்தெல்லாம் இருக்காங்க, விளையாடிக்கிட்டு இருக்கியா நீ?
வெளியே தானே இருக்காங்க, உள்ளயா இருக்காங்க?
இங்க பாரு கார்த்தி, நீ ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க, அடி வாங்குவேன். நைட்டுனா நைட்டு தான், அவ்வளவுதான்.
சரி ஓகே, நான் இப்ப கேட்கலையே. அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு.
ஒன்னும் இல்ல ரெண்டும் இல்ல, அடிதான் விழும்.
ப்ளீஸ் டி.
ரொம்ப கெஞ்சாத. சரி ஓகே.
ஓகேவா? ஆ,
ஐயா கார்த்தி,
என்னம்மா பிரச்சனை உனக்கு?
செய்யா உள்ளையா இருக்கா?
ஆமா
ஐயா கொஞ்சம் கதவை திறயா.
வார இரு.
ஒரு நிமிஷம். சாரு கிட்ட அந்த சதீஷ் அவங்க ஃபைல்ஸ் ரிப்போர்ட் எல்லாத்தையுமே வந்து கொடுக்க சொல்லியிருந்தால, அவர் எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரா கரெக்டா?
ஆமா மேம், அவர் சார் ஃபாலோ பண்ணிட்டு தான் மேம் இருக்காரு.
ஓகே. அவ இன்னும் 1 வீக்ல ஊருக்கு போயிருவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சோ அவ இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு என்னென்னலாம் மேனேஜ் பண்ணிக்க முடியுமோ அதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணிக்க சொல்லுங்க. ஓகே?
ஓகே மேம், நான் போய் சொல்லிக்கிறேன்.
ஓகே போங்க. ஷோ கடவுளே, சின்ன குழந்தை கூட மேலு, இவனுங்க ரெண்டு பேரும் இருக்கானுங்களே எம்மா.
மச்சான் இப்படி பாத்துக்கிட்டே இருக்காது மச்சான், எனக்கு வயிறு வலிக்கும். வேண்டாம்டா, இது நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன். டேய் நல்லதுக்கு இல்லதான்டா, ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிடலாம், பிரச்சனை இல்ல. டேய்
டேய் பைத்தியக்காரனுங்களா.
அக்கா பாருங்கக்கா, நான் லீவ் கேட்டிருந்தேன்ல, அதை அப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறான் இந்த பாலா போனவன்.
சரி சரி இரு. இப்ப எதுக்கு நீ அழுகுற மாதிரி மூஞ்சி வச்சிட்டு இருக்க? தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வைக்காத மூஞ்சி, பாக்குறதுக்கு சகிக்கல, கேவலமா இருக்கு. ரகு, உன் விளையாட்டுக்கு ஒரு அளவே இல்லாம போய்கிட்டு இருக்கு. என்னடா ரொம்ப பண்ணாத ரகு. இப்ப எதுக்கு அவனுடைய லீவு கேன்சல் பண்ணி வச்சிருக்க நீ?
பின்ன என்ன, அவன் மட்டும் ஹனிமூன் எல்லாம் போறான் அப்படின்னா கல்யாணமே ஆகல, அவனுக்கு என்ன ஹனிமூனு? கல்யாணம் ஆகி நானே இன்னும் சிங்கிளா தான் சுத்திக்கிட்டு இருக்கேன். டேய் நீ சிங்கிளா சுத்துறேன்னா அது உன்னோட இது விடா, என்ன ஏன்டா போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ சிங்கிளா சுத்துற பாவத்துக்கு நான் ஏன்டா உன் கூட சேர்ந்து சிங்கிளா சுத்தணும்னு சொல்லிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்க? இங்க பாரு ரகு, இதெல்லாம் சுத்தமா நல்ல இல்ல சொல்லிட்டேன். ஆமா.
மச்சான் நீயே சொல்ற மச்சான், நான் உன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. அப்போ நான் இப்படி தனியா இருக்கும்போது உனக்கு எப்படி மச்சான் தனியா என்னை விட்டுட்டு போயிட்டு ஜாலியா ஹனிமூன்லாம் கொண்டாட முடியும்? அப்படிலாம் எனக்கு தோணாது, நான் ஜாலியா கொண்டாடுவேன், பிரச்சனை இல்லை.
டேய் உனக்கு என்னடா பிரச்சனை? ஏன்டா அவன் கூட போயிட்டு வம்புக்கு நின்னுட்டு இருக்க? உனக்கும் வேணும்னா அணுவை கூட்டிக்கிட்டு போக வேண்டியதுதானே எங்கேயாச்சும். அதை விட்டுட்டு அவன் பிளானை ஏன் சொதப்பிக்கிட்டு இருக்க?
ஆமாக்கா, கரெக்டா கேட்டீங்கக்கா. நல்லா நாக்க பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி நொறுக்கு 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 நொறுக்குன்னு கேளுங்கக்கா. அப்போ மச்சான் சில ஜென்மத்துக்கு புக்தி வருதான்னு பாப்போம். ஆமா, ஹனிமூன் கூட்டிட்டு போற நிலைமையிலயா இருக்கேன். அதான் பிரிச்சு வச்சுட்டீங்களே, அப்புறம் என்ன?
என்னடா அங்க உளறிட்டு இருக்க?
ஏடி கூட்டிட்டு போ கூட்டிட்டு போனா யார கூட்டிட்டு போறதா இல்ல யார கூட்டிட்டு போறதான்னு கேக்குறேன்.
வேற ஒரு கல்யாணம் வேணா பண்ணி வைக்கவா? வேற ஒரு பொண்ணை பார்த்து புதுசா கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆமா, கல்யாணம் பண்ணவங்களுக்கு கூடயே வாழ முடியலையா, இதுல வேற ஒருத்தி வேற. முதல்ல என் பொண்டாட்டி என் கூட சேர்த்து வைங்க, அதுக்கப்புறமா வேற ஒருத்தியை கல்யாணம் பண்ற பிளான் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணலாம்.
உன் கூட தானே இருக்கா?
ஆமா ஆமா, என் கூட தான் இருக்கா. நேத்து தானடி அவன் அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிங்க எல்லாருமா சேர்ந்து.
ஆமால, மறந்துட்ட ரகு.
அது எப்படி மேடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் சொல்லுங்க?
சரிடா, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதாண்டி கல்யாணமே நானே என்ன ஹனிமூன் போல, இவனுக்கு என்ன ஹனிமூனு? அதுவும் ப்ரீ வெட்டிங் ஹனிமூன் ஆம்பத்துக்கோ. சும்மா இருந்தவன சொரிஞ்சு விட்டா அப்ப எங்களுக்கு வெறுப்பேவாதா? அதனாலதான் கேன்சல் பண்ணி விட்டேன். இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்கோ ரகு. இல்ல மச்சான், நல்லாதான் இருக்கு, நீ வேணா சாப்பிட்டு பாரு. டேய் நான் சிக்கனை சொல்லலடா, லீவ் கேன்சல் பண்ணல அதை சொல்றேன்டா. ஏன்டா மச்சான் இப்படி எல்லாம் பண்ற? ஏன்டா மச்சான், ஏற்கனவே அவ பத்திர கல்யாடுவா, இன்னும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா சலங்கை கட்டிட்டு ஜிங்கு ஜிங்குன்னு என் நெஞ்சு மேலேயே ஏறி குதிப்பாடா. மச்சான் அவகிட்ட எடுத்து சொல்லுடா. போடான் சிவனே, சும்மா எனக்கு லீவா வேணாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம், போடா.
டேய் என்னடா சொல்ற?
நான் போய் வேலையை பாக்குறேன். ஆமா.
டேய் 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 அழுகாதடா, சிதுக்கெல்லாமா அழுவாங்க.
ஐயோ என்னுடைய ஃபீலிங்ஸ் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுக்கா, அதான் பிரச்சனையே.
மேம்.
உள்ள வாங்க. என்னாச்சு? ஏதாச்சும் எமர்ஜென்சியா?
இல்லை மேம், சார் லீவு கேட்டிருந்தார்ல மேம்.
அதை மொத்தமா முடிச்சு விட்டானே, அப்புறம் என்ன?
அதை பற்றி தான் சார். உங்கள் லீவ் 3 நாள் அப்ரூவ் பற்றி கேட்டிருந்தீங்கல்ல, ஆக்சுவலாக 1 வீக் லீவ் அப்ரூவ் பண்ணிக்காங்க சார். அதை பற்றி தான் சொல்லலாம்னு வந்தேன் சார். ஓகே சார், ஃபர்தராக வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் கேட்கணும்னா அட்மின் சைடில் வந்து பேசிப்பீங்களா சார்?
சின்னது 1 வீக் லீவா?
ஆமாம் சார், ரகு சார் தான் சொன்னார்.
சரி ஓகே.
சரி ஓகே ரீனா, நீங்க போங்க.
Thank you ma'am.
மச்சான் சி பல்ல கட்டாத, 32 பல்லும் தெரியுது. மச்சான் மச்சான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான். சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், ரொம்ப பண்ணாத. ஆமா.
ஷோ கடவுளே. ஆமா, இது என்ன ஹோட்டலா இல்ல ஹாஸ்பிட்டலா? சிக்கன் பீஸா கிடக்கு. இல்ல ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துறீங்களா இல்ல ஹோட்டல் வச்சு நடத்துறீங்களா டாக்டர் ரகு?
டாக்டர் ரேஷ்மா அவர்களே, இது என்னுடைய லஞ்ச் டைம். என்னால கேண்டீன் போய் சாப்பிட முடியல. சோ அதனால எனக்கு பிடிச்ச ஐட்டமா நானே ஆர்டர் பண்ணி சாப்பிடுறேன். என்னுடைய lunch time 1 to 3 o'clock வரைக்கும் இருக்கு. நான் அந்த கேப்ல நான் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் என்னுடைய கேபின்ல. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா டாக்டர் ரேஷ்மா?
எது கேட்டாலும் முன்னாடி ஆன்சர் ரெடி பண்ணி வச்சுக்கோ. டேய் ஆதி, ஆதி.
என் மச்சான் அப்பவுமே கனவு உலகத்துல போயிருப்பான், அதெல்லாம் கூப்பிட்டா கூட கேட்காது, நீ போ.
அது என்னமோ கரெக்ட் தான். சரி ஓகே, ஷிஃப்ட் முடிஞ்சிட்டு போகும்போது வந்து பார்த்துட்டு போக சொல்லிவனே.
ம் சரி மச்சான். சி வாய் மூடு. 32 பல்லும் தெரியுது. மச்சான் மச்சான், இவ்வளவு நேரம் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தா இப்ப மட்டும் மச்சானா உனக்கு? சில்லடா மச்சான், அது வந்து. சரி சரி, ஓவரா பண்ணாத, வாயை மூடு. <laughs> மச்சான் இன்னொரு ஹெல்ப்புடா. இங்க பாரு, ஏற்கனவே நான் செம்ம கன்ல இருக்கேன். அணுவை பிரிஞ்சிருக்கிற இதுல நீ வர சும்மா எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். அமைதியா போயிரு. சரி சரி, ஓகே மச்சான், ஓகே மச்சான், உன்னை இனி டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ம்.
சரி, ரகு கிட்ட சொல்லுவோம். இன்னொரு வாட்டி என் கழுத்துல தாலி கட்டணுமா அப்படின்னு சொன்னா அவர் கண்டிப்பா ஹாப்பி ஆவார். எனக்கு நல்லாவே தெரியும். ஃபோன் பண்ணுவோம்.
இங்க பாரு, ஏதோ லீவ் அப்ரூவ் பண்ணன்றதுக்காண்டிலாம் ஒன்னும் உன் மேல பாசம் இருக்குன்னுலாம் அர்த்தம் இல்ல. ஆமா, சும்மா எதையாச்சும் வந்து இங்க உளறிட்டு இருக்காதமே, கிளம்பு. அதான் வேலை முடிஞ்சிட்டுல, அப்புறம் என்ன மச்சான்? டேய், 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 இருடா, போன் வருது, போன் பேசிட்டு வரேன். உன் பாச மழையெல்லாம் அப்புறம் காட்டு, போ. ஆ சரி மச்சான், நானும் போயிட்டு அவகிட்ட பேசிட்டு வந்துடுறேன். ம் சரி போ, ரொம்ப வழியாத, உருகிட போறேன். சி போடா மச்சான். ஆ ரொம்ப தாண்டா. ஹலோ சொல்லு அனு, ஏதாச்சும் இஷ்யூவா? சரி மச்சான், நான் அப்புறம் பேசுறேன். ம் சரி ஓகே பாய், சேஃபா போ. ஏதாச்சும் பிரச்சனைனா ஃபோன் பண்ணு. ரெண்டு போனும் ஆக்டிவ்ல வச்சுக்கோ, புரிஞ்சுச்சா? இவன் அதை கடத்தினா இதை அதை கடத்தினான்னு சொல்லிட்டு எதையாச்சும் வம்ப கூட்டிட்டு வராது. ம் சரி மச்சான், பாய். ம் ஹலோ சொல்லுடி.
ஆமா, நான் ஹலோ சொல்லி ஹாஃப் அன் அவர் ஆகுது. அதுக்கப்புறம் தான் நீங்க ஹலோ சொல்வீங்க, அப்படிதானே? உங்களை ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரகு. ஒருத்தி இங்க கூட்டிட்டு வந்து விட்டுமே, அவ என்னன்னா இருக்காளா இல்லையா அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே இல்லை, அப்படிதானே உங்களுக்கு?
யாரு எனக்கும் உன்னை பத்தி கவலை இல்ல. இங்க பாருடி, எனக்கு 24 மணி நேரமும் உன்னை பத்தி மட்டும்தான் அக்கறை. ஆமா, உன்னை பத்தி நீ வேணா கூட மறக்கலாம், ஆனா உன்னை பத்தி நினைக்கிறதுனால மறக்கவும் மாட்டேன் எப்பவுமா. ஆமா, சும்மா நான் சும்மா இருக்கிறவன சும்மா சொரிஞ்சு விட்டுட்டு இருக்காத, அப்புறமா நைட்டு வர வேண்டியதாயிரும் பாத்துக்கோ.
வாங்க, யார் வேண்டாம்னு சொன்னா? உங்களை யாரும் பிடிச்சி வச்சுக்கிட்டு நீங்க அங்க போக கூடாது அப்படின்னு சொல்ற மாதிரி பேசுறீங்க. நான் ஒண்ணும் உங்களை அப்படிலாம் சொல்லவே இல்லையே. நீங்களா வரணும்னு நினைச்சா வரலாம். நீங்க தான் அப்படி ஞாபகமே உங்களுக்கு இருக்க மாட்டேங்குது பொண்டாட்டியை பத்தி.
அனு, அப்ப நைட்டு வரட்டுமாடி? அனு, நைட்டு 8 o'clock சரியா? மறந்துடாத, கதவை எதுவும் பூட்டிடாத. அதுக்கப்புறம் சிவரேறி குதிச்சுதான் வரணும் பாத்துக்கோ. ஆ சரியா?
ஹலோ ஹலோ ஹலோ, உங்க ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் என்னால இது கொடுக்க முடியாது. ரொம்ப தான் போறீங்க ஃபாஸ்டா. இங்க பாருங்க, முதல்ல என்ன சொல்ல வரேன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. நான் சும்மா தான் சொன்னேன் வாங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப பண்ணாதீங்க என்ன?
அதானே பார்த்தேன், நீயாச்சு வர சொல்றதாச்சு. போடிங் இவ்வளவு சிங்க கல்யாணம் ஆவதெல்லாம் அனிமூன் போறாண்டி. உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு நான் எதுக்குதான் இருக்கேன்னு எனக்கே தெரியல. சும்மா தாண்டி இருக்கேன் நானே.
உங்களை யாரு சும்மா இருக்க சொன்னா? ஏதாச்சும் பண்ணுங்க. வேண்டாம்னு யாராச்சும் சொல்ல போறாங்களா என்ன?
அனு, அப்போ உனக்கு வேண்டாம் வேண்டாம், இப்படிதான் எதையாச்சும் சொல்லி சொல்லி என்னை ஏமாத்துறதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க குட்டுச்சி. உன்னை அப்படி கொட்டி விட்டுருவோம் பாத்துக்கோ. வான்னு சொல்ற, வர வேண்டான்னு சொல்ற, ஏதாச்சும் பண்ணவான்னு கேட்டா பண்ணுங்கிற, வேண்டாங்கிற. இல்ல என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பைத்தியக்கார மாதிரி தெரியுதாடி? உன்னை கல்யாணம் பண்ணிருக்க மத்தியாடி. எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலே தேவைடி. போன விடி.
ரகு ரகு ரகு, ஒரு நிமிஷம். நம்ம ரெண்டு பேரும் சின்ன வாட்டி கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஆ, இல்ல எனக்கு புரியல. ஒரு வாட்டி கல்யாணம் பண்ணதுக்கே இங்க ஒண்ணும் நடக்காம சுத்திக்கிட்டு இருக்கேன். இதுல இன்னொரு வாட்டி ஒரு கல்யாணம் உனக்கு. மரியாதையா போனை வச்சது சில்லன்னு வச்சுக்கோ. நேர்ல வந்தேன் சேடா கூடமா ஏதாச்சும் ஆயிரம் பாத்துக்கோ. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த மாதிரி கூமுட்ட ஐடியாலாம் உனக்கு யாருடி சொல்றா? இல்ல உனியா உட்காந்து யோசிப்பியா ரூம் போட்டு?
எனக்கு புரியல, என்ன சொன்னீங்க? கூமுட்டை ஐடியாவா? இந்த கூமுட்டை ஐடியாலாம் உங்க அம்மாவும் பாட்டியும் தான் சொன்னாங்க. அதாவது உங்களை பெத்தாங்களே அவங்க தான், அதுவும் உங்களை வளர்த்துருக்காங்களே அவங்களும் சேர்ந்து தான் சொன்ன ஐடியா. அவளை பாரு, கூமுட்டை ஐடியாவுமே கூமுட்டை ஐடியா. எங்களுக்குலாம் இந்த ஐடியாலாம் தோணல. போனை வச்சிருங்க மரியாதையா சொல்லிட்டேன். ஆளையும் மூஞ்சியும் பாருங்களேன். உங்க அம்மாவும் உங்க பாட்டியும் தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு. ஆசை ஆசையா உங்களுக்கு ஃபோன் பண்ணா நீங்க என்ன இவ்வளவு ஓவரா பேசுறீங்க? உங்களுக்கு இனி நான் ஃபோன் பண்ணி ஏதாச்சும் பேசுறேன்னு என்ன கேளுங்களேன். போன வைங்க ரகு.
ஆ, அம்மாவும் பாட்டியுமா? ஏய் ஏய், இருடி போன வைக்க. அவசர குடுக்க குட்டச்சி. அதானே, என்னைக்கு எந்த பொண்டாட்டி எந்த புருஷனை மதிச்சிருக்கா? எவளும் எவனையும் மதிக்கிறது இல்ல. போனை வச்சுட்டு அந்த ஆள் அப்படி ஓடிட்டா போல குட்டச்சி. இரு, உனக்கு போன் பண்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போன் பண்ணிட்டு வரேன் இருடி. இந்த பாட்டிய சொல்லணும் எல்லாம். பாட்டி கொடுக்குற ஐடியா தான். சும்மா இருக்காம ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம் நீக்கிட்டு இன்னும் எத்தனை அடி கல்யாணம் பண்றது? பண்ண கல்யாணத்துக்கே வழி தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன். இதுல எத்தனை கல்யாணம் பண்றதுன்னு தெரியல. இருடி வரேன் இரு. நீ போனைய கட் பண்ணிட்டு போற மவள, நைட்டு வந்து உனக்கு இருக்கு இரு. முதல்ல பாட்டிக்கு போன் பண்றேன் இரு.